Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம உடலில் புற்றுநோய் செல்கள் அப்படின்றது இப்போது பரவிக்கிட்டே வருது. முக்கியமாக பெண்களை பொறுத்த வரைக்கும் breast cancer, மார்பக புற்றுநோய், இது வந்து நிறைய பெண்களுக்கு இப்போ பார்க்க முடியுது. இப்போ கேன்சர் கட்டிகள் இருக்கும் பட்சத்தில் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்னா, ஆரம்ப காலகட்டத்தில் ஸ்டேஜ் ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கும்பொழுது நிச்சயமாக இதற்கான சித்த மருந்துகள் எடுக்கலாம். என்னென்ன காரணங்களால் இந்த புற்றுநோய், முக்கியமாக மார்பக புற்றுநோய்கள் வருது? ஒருவேளை நமக்கு இந்த மார்பக புற்றுநோய் இருந்தால் எந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கலாம்? ஒருவேளை இப்போது நமக்கு மார்பக புற்றுநோய் இருக்குன்னா நாளடைவில் ஒரு தேர்ட் ஸ்டேஜை கடந்துட்டோம்னா எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குன்னா, சித்த மருத்துவத்தில் இதற்கு எந்த மாதிரியான சிகிச்சைகள் கொடுக்குறோன்னா, முதல்ல இதுக்கு ஸோ எக்ஸஸாக ஒரு தேர்ட் ஸ்டேஜை கிராஸ் பண்ணி இருக்கிறோன்னாவே Sadhguru Sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் புற்றுநோய் செல்கள் அப்படின்றது இப்போது பரவிக்கிட்டே வருது. முக்கியமாக பெண்களை பொறுத்த வரைக்கும் breast cancer, மார்பக புற்றுநோய், இது வந்து நிறைய பெண்களுக்கு இப்போ பார்க்க முடியுது. ஒவ்வொரு பத்து நிமிடத்திற்கும் ஒரு பெண் ஒரு பெண்ணுக்கு breast cancer இருக்குது அப்படின்னு நம்ம டயக்னோஸ் பண்ணுறோம். அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக இந்த breast cancer வந்து பரவிட்டு இருக்கு. என்னென்ன காரணங்களால் இந்த புற்றுநோய், முக்கியமாக மார்பக புற்றுநோய்கள் வருது? ஒருவேளை நமக்கு இந்த மார்பக புற்றுநோய் இருந்தால் எந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கலாம், சித்த மருத்துவத்தில் என்னென்ன சிகிச்சைகள் இருக்குன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒரு நாற்பது வயதை கடந்து நியரிங் அந்த மெனோபாஸ் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பெண்கள், மாதவிடாய் நிற்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகமாக இந்த மார்பக புற்றுநோய் வருதுன்னு சொல்லலாம். இந்த மார்பக புற்றுநோய் வரும்போது நம்ம வருடத்திற்கு ஒரு முறை நிச்சயமாக உடல் முழுவதும் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். முக்கியமாக மேமோகிராம் எடுத்து பார்க்கறது நல்லது. சில பெண்கள் என்கிட்ட சொல்லுவாங்க, மேம் எனக்கு வந்து பிரெஸ்டில் ரைட் சைடோ இல்லை லெஃப்ட் சைடோ ஏதாவது ஒரு பக்கம் எனக்கு சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி தெரியுது, கையில் தொட்டு பார்த்தா என்னால் ஃபீல் பண்ண முடியுதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்போது அந்த மார்பக புற்றுநோய் வருவதற்கு இதுதான் முதல் ஒரு அறிகுறின்னு சொல்லலாம். அதே மாதிரி இது நல்லா தெரிஞ்சுக்கணும். சில பெண்களுக்கு என்னென்னா லிம்ஃப் நோட்ஸ்லேயும் சில கட்டிகள் இருக்கும், கொழுப்பு கட்டிகள் இருக்கும். அதையுமே வந்து ஐயோ ஒரு வேளை நமக்கு கேன்சராக இருக்க மாட்டு பயப்பட தேவையில்லை. இப்போ கேன்சர் கட்டிகள் இருக்கும் பட்சத்தில் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்னா, தொட்டு பார்க்கும்போது லம்ஸ், சின்ன சின்னதாக கட்டிகளோ நாளடைவில் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது வளர ஆரம்பிக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஒரு ஹெவினஸ், ரெட்னஸ் வந்து தெரியும். சிவந்து தடித்து கொஞ்சம் கொஞ்சமாக வலி அதிகரிக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் பட்சத்தில் நாம் கவனமாக இருக்கணும். இப்போ நார்மலாக வந்து பார்த்தோம்னா பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். மார்பகத்தை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதாவது மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ நான்கு மாதத்துக்கு ஒரு முறையோ ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம ரெண்டு கைகளையும் சைடில் பக்கவாட்டில் நீட்டி வச்சுட்டு ரெண்டு மார்பகத்துலேயும் ஏதாவது மாற்றங்கள் இருக்கா, இல்லை சைஸ் வந்து வேரியேஷன் இருக்கா, எங்கேயாவது சின்ன சின்ன கட்டிகள் விசிபிளாக பார்க்கும்போது தெரியுதான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக தொட்டு பார்க்கணும். ஸோ மேலே இருந்து நம்ம நம்மளுடைய ஆக்சிலரி ரீஜியன்லேருந்து கீழே வரைக்கும் இல்லை உள்பக்கம் நம்மளோட மார்பகத்தில் நம்ம சுயமாக பரிசோதனை செய்து பார்க்கும்போது ஏதாவது கட்டிகள் கையில் தெரியுதான்றதை செக் பண்ணிக்கணும். ஒருவேளை இப்போது மார்பக புற்றுநோய் கேன்சர் செல்களாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து வளர்ந்துக்கிட்டே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் வந்து டக்டல் கார்சினோமா, லொபியூலர் கார்சினோமா அப்படின்ட்டு ரெண்டு வகையாக இருக்குது மார்பக புற்றுநோயை பொறுத்த வரைக்கும். இதில் பால் சுரிக்கும் பால் சுரப்பதற்காக சின்ன சின்ன டக்ட்ஸ் மாதிரி சுரப்பிகள் வந்து மார்பகங்களை நேச்சுரலாக நமக்கு இருக்கும். இதில் வந்து நமக்கு செல்கள் வளர்ச்சி அடையும் போது, அதாவது கேன்சர் செல்கள் வளர்ச்சி அடையும் போது அதிகமான வலி வேதனையை வந்து தருது. இப்போ first stage, second stage BI-RADS test எடுத்து பார்க்கும்போது அதில் எந்த மாதிரியான நிலையில் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதற்கு எடுத்தோடனே நம்ம வந்து கீமோ கொடுக்கணுமா அப்படின்னா தேவையில்லை, ரேடியேஷன் இது எல்லாம் தேவையில்லை. ஆரம்ப காலகட்டத்தில் ஸ்டேஜ் ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கும்பொழுது நிச்சயமாக இதற்கான சித்த மருந்துகள் எடுக்கலாம். சித்த மருந்துகள் எடுக்கும்போது உணவோடு சேர்த்து எடுக்கும்போது நமக்கு நல்ல பலனை தருதுன்னு சொல்லலாம். நிறைய பெண்கள் வந்து இதுக்கு அறியாமே ஒரு ரீசன் சொல்லலாம். இது வந்து மார்பக புற்றுநோயான்னு தெரியாமலே நிறைய பேருக்கு இது வந்து பிரச்சனை வருது. ஒருவேளை இந்த மார்பக புற்றுநோய் இருக்கும்பொழுது சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்குறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். எதற்குன்னா இந்த செல்ஸ் வந்து பிளட் ஸ்ட்ரீமில் ரத்த ஓட்டத்தில் கலந்து உடலை வே உடலில் வேறு எங்கேயாவது பாகங்கள்லையும் இது வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நமக்கு உடல் பிளட் ஸ்ட்ரீமில் இது கலந்துருக்கான்னு சிடி ஸ்கேன் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி சித்த மருந்துகள் எடுக்கணும். இதற்கு முக்கியமாக உணவு முறைகள் ஒரு முக்கிய காரணம். அடுத்ததாக ஹெரிடிட்டி ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம். நம்ம தினம் தினம் சில பயன்படுத்தக்கூடிய ரசாயன கலப்புள்ள சில பொருட்கள், அது காஸ்மெட்டிக்ஸாக இருக்கலாம், நம்ம சாப்பிடக்கூடிய உணவாக இருக்கலாம், நம்ம வியர் பண்ணுற கிளாத்ஸ், இதில் கூட இருக்கக்கூடிய ரசாயனங்களோட பாதிப்பினால் கூட நமக்கு இந்த புற்றுநோய்கள் ஏற்படலாம். ஒருவேளை இப்போது நமக்கு மார்பக புற்றுநோய் இருக்குன்னா நாளடைவில் ஒரு தேர்ட் ஸ்டேஜை கடந்துட்டோம்னா எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குன்னா அதுலேருந்து ஃப்ளூயிட் வந்து வெளியில் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ரத்தம் கலந்தோ இல்லை சீழ் கலந்தோ இல்லை கலர்லெஸ் ஃப்ளூயிட் வந்து நிப்பிள்ஸ்லேருந்து வெளியில் வர மாதிரி நமக்கு தெரியும். அடுத்து ஸ்கின்னோட ஸ்ட்ரக்சரே சேஞ்ச் ஆகிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். மார்பக புற்றுநோய் இருக்கும்போது ஸ்கின் ஸ்ட்ரக்சர் எந்த மாதிரி மாறுபட்டு இருக்கும்னா ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அங்கங்கே சின்ன சின்ன ஊசியால் குத்துன மாதிரி, அதாவது ஆரஞ்சு பழ தோல் மாதிரி நமக்கு ஊசியால் குத்துன மாதிரி ரொம்ப வீக்கமோடு தொடும்பொழுதே கல்லை தொடுற மாதிரி ஒரு வலி இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷனில் நான் சொன்ன உணவு முறைகள் ரொம்ப முக்கியம். உணவு முறைகள் சொல்லும் போது இந்த ஒயிட்டாக பாலிஷ் பண்ண ரைசஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணிடணும். நம்ம பட்டை தீட்டப்படாத அரிசி வகைகள், நம்ம பாரம்பரிய அரிசி வகைகள், சிறு தானியங்களை உணவில் நிறைய சேர்த்துக்கணும். தினமும் உணவில் மஞ்சள் சேர்த்துக்கணும். மஞ்சள், இஞ்சி, பூண்டு, எலுமிச்சை இந்த மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸை உணவில் நிறைய சேர்த்துட்டு வந்தோம்னா செல்களோட வளர்ச்சி வந்து குறைய ஆரம்பிக்கும். சித்த மருத்துவத்தில் இதற்கு எந்த மாதிரியான சிகிச்சைகள் கொடுக்குறோன்னா, முதல்ல இதுக்கு ஸோ எக்ஸஸாக ஒரு தேர்ட் ஸ்டேஜை கிராஸ் பண்ணி இருக்கிறோன்னாவே இதற்கான சித்த மருந்துகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப வீரியமான மருந்துகள் தான் கொடுக்குறோம். அயகாந்த செந்தூரம், மண்டூராதி கஷாயம், மண்டூர செந்தூரம் இந்த மாதிரியான பெருமருந்துகளை நம்ம கொடுக்குறோம். இதோடு சேர்த்து தாளகம் சேர்ந்த மருந்துகளும் நம்ம கொடுக்குறோம். தாளக க கருப்பு, தாளக கட்டு, தாளக சுண்ணம் மாதிரியான மருந்துகளை கொடுக்கும் பொழுது தான் அந்த கேன்சர் செல்கள் வந்து வளராமல் நமக்கு உடனடியாக தடுக்கப்படுதுன்னு சொல்லலாம். ஒருவேளை நமக்கு பிரஸ்டில் கேன்சர் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக சித்த மருந்துகள் எடுக்கும்பொழுது நமக்கு கீமோ இல்லை கீமோதெரப்பி கொடுக்குறேன், இல்லை ரேடியேஷன் கொடுக்குறேன் அப்படின்ற அவசியம் இருக்காது. ஃபஸ்ட்டு நம்ம மெடிசன் எப்படி ஆக்ட் பண்ணோன்னா செல் க்ரோத்தை வந்து ஸ்டாப் பண்ணிடும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா க்ரோத் இல்லாமல் இது வேறு எங்கேயும் நமக்கு பாடியில் ஸ்ப்ரெட் ஆகாமல் இது ஸ்டாப் பண்ணுது. அடுத்தது ஹீமோகுளோபின் லெவல் குறையாமல், உடல் எடை குறையாமலும் நம்ம சித்த மருந்துகள் பார்க்கும், பாதுகாத்துக்கும். ஸோ இந்த மாதிரி மருந்துகள், உணவு முறைகள் எடுக்கும்போது நமக்கு பிரெஸ்டில் கேன்சர் இருக்குது அப்படின்னா பயப்படாமல் நம்ம சித்த மருந்துகள் எடுத்தோம்னா முற்றிலுமாக அதிலிருந்து குணம் பெறலாம். இந்த பதிவு நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.